குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 8ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:33 மணிக்கு உதயமாகிறது. இன்றைய திதி மாலை 3:53 மணி வரைக்கும் திருதியை திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தி திதி இருக்கிறது. இன்றைய நட்சத்திரம் இரவு 9:19 மணி வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரேவதி நட்சத்திரம் இன்றைய தினத்துல இருக்கு. இரவு 9:19 மணி வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பின்பான நேரத்துல அமிர்த யோகமும் இன்றைய தினத்துல இருக்கிறது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 9:30 மணியிலிருந்து 10:30 மணி வரை, மாலையில் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 7:30 மணியிலிருந்து 9 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் இரவு 9:19 மணி வரைக்கும் மகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரம் நட்சத்திரம் இருக்கிறது. இனி 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெறுகிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெறுகிறார். இன்றைய தினத்துல விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கொஞ்சம் தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். உடல் அளவுல உளைச்சல் நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கு. வெளிநாடு ரீதியிலான முயற்சிகள் இருக்கும். இன்றைய தினத்துல வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதிலும் இன்றைய தினத்துல உங்களுடைய ஆர்வ நிலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு ரகசியமான விஷயங்கள், மறைமுகமான விஷயங்கள் இதிலெல்லாம் ஈடுபட தோன்றக்கூடிய தினம். இதுல உங்களுடைய ஆர்வ நிலைகள் அதிகமா இருக்கும். இதற்காக செயல்படக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல உங்களுக்கு இன்றைய தினத்தில் இருக்கு. பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கும். ஏதாவது கடன்கள்லாம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடன்களை அடைக்கக்கூடிய விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கண் சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியம். அதுபோல பாத பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கு. உடல் அளவுல சோர்வு நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியா இருக்கு. எந்த ஒரு காரியத்தை எடுத்து செய்யும் பொழுதும் அது சீக்கிரமா முடியாம கொஞ்சம் மெதுவாக அந்த வேலை நடக்கிற மாதிரியான சூழல்களை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்துல அமர்வு பெறுகிறார். லாப நிலைகள் பெருகக்கூடிய தினம் இன்றைய தினம். எதிர்பார்த்த லாப நிலைகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கு. கொஞ்சம் சுயநலமான எண்ண நிலைகள், அதிக ஆசைகள் இதெல்லாம் எழலாம். இதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதுல சின்ன சின்ன தாமத நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. அதாவது நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்றைய தினத்துல நடக்கும். கொஞ்சம் கால தாமதமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. தந்தை வழியில இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கு. இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது உடல் அளவுல சின்ன சின்ன சோர்வு நிலைகள், முன்கோப நிலைகள் இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது விருப்பப்பட்ட காரியங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். விரும்பிய பயணங்கள், விரும்பிய பொருட்கள் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி எந்த காரியங்கள் குறித்த விருப்பங்கள் இருக்கோ அது குறித்த ஈடுபாடுகள் எல்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய தினம். அதனால நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சங்கம் தொடர்பான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதுசா சங்கம் சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கு. உங்களுடைய பெயருக்கு புகழ் கூடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மன் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெறுகிறார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய எண்ண நிலைகள், முயற்சி நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கு. தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க எந்த மாதிரியான செயல்பாடுகளை செய்வீங்க அப்படின்னா, கொஞ்சம் மெதுவாக செயல்படக்கூடிய நபர், கொஞ்சம் கடின உழைப்பாளியாக இன்றைய தினத்துல இருப்பீங்க. ஆனா கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் மெதுவாக இயங்கக்கூடிய நபராக நீங்க இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மற்றபடி தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல சின்ன சின்ன முன்கோப நிலைகள் வரலாம். அதையெல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மாமியார், தொழில் வழி நபர்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் சார்ந்த விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது எந்த மாதிரியான தொழில் சார்ந்த விஷயங்களை எடுத்து செய்யலாம் அப்படின்னா, எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருந்தால் அதை இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். பழைய பொருட்கள் சம்பந்தமான தொழில் சார்ந்த விஷயங்கள், அது போல காலனி சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான தொழில் ரீதியிலான விஷயங்கள் இருந்தால் தாராளமாக எடுத்து செய்யலாம் இன்றைய தினத்துல. இதுல எல்லாம் நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில்ல கடின உழைப்பாளியாக இருப்பீங்க. தொழில் சம்பந்தமான விஷயத்துல நாம தர்ம நிலைகளோடு செயல்படணும், சரியா எந்த ஒரு விஷயத்தையும் நீதி நேர்மையோடு பின்பற்றணும் அப்படிங்கிற சிந்தனைகள் இருக்கக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது அடர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இன்றைய தினத்துல இருக்கிறார். இன்றைய தினத்துல பார்க்கும் பொழுது பாக்கிய நிலைகள் அதிகமானதாக இருக்கும். பெறக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய தினத்துல சரியா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நாட்டங்கள் அதிகரிக்கும். அதுலயும் சரியா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண நிலைகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இறை சார்ந்த காரியங்கள்ல உங்களுடைய முயற்சிகள், எண்ண நிலைகள் இதெல்லாம் இருக்கும். பெரிய அளவிலான கும்பாபிஷேகம், பூஜை வேலைகள், கட்டுமான வேலைகள், கோவில் சம்பந்தமான கட்டுமானம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது.
இன்றைய தினத்துல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு பயணங்கள் அமையக்கூடிய சூழல்கள் உள்ளது. வெளிநாடு பயணங்கள், வேலை இல்லைன்னா தொழில் ரீதியிலான முயற்சிகளை வெளிநாட்டுல எடுக்க போறீங்க அப்படின்னா இதற்காக இன்றைய தினத்துல முயற்சிகள் செய்யலாம். நல்ல முன்னேற்ற நிலைகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தந்தைக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. ஒரு சில அந்நிய நபர்களுக்கும் நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கும். இந்த உறவு முறைகளுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உடல்நிலையில சோர்வு நிலைகள் வரலாம். ஒரு சிலருக்கு இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது முன்கோப நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக உள்ளது. ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உயர்கல்வி சம்பந்தப்பட்ட துறைகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல சின்ன சின்ன மந்த நிலைகள் வரலாம். கொஞ்சம் ஆர்வம் எடுத்து படிக்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெறுவதாக இருக்கிறார். இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா அதை தயவு செய்து விட்டு விடலாம். அதுல இடையூறுகளும் பிரச்சனை நிலைகளும் தாமத நிலைகளையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால புதிய காரியங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். அது போல இன்றைய தினத்துல இந்த விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கு. வீண் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. எப்போதும் எந்த விஷயங்கள்ல நாம ஈடுபடுறோமோ அது தினந்தோறும் செய்யக்கூடிய காரியங்கள்ல மட்டும் இன்றைய தினத்துல ஈடுபட வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அதுபோல இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஏமாற்ற நிலைகள், பிரச்சனை நிலைகள் இதெல்லாம் இருக்கலாம். அதுல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல எந்த ஒரு காரியங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. உங்களுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்காத மாதிரியான செயல்பாடுகளை செய்ய வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. உங்களுடைய பேருக்கு களங்கம் வராம பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் இதன் சார்ந்த விஷயங்கள்லையும் கவனங்கள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் இன்றைய தினத்துல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது.
உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பீச் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல திருமணம் தொடர்பான முயற்சிகள், வரன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதிலெல்லாம் உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமா இருக்கும். இதற்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எடுத்து செய்யும் பொழுது சின்ன சின்ன தாமத நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கு. இதெல்லாம் கடந்து செயல்பட வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையின்மை சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அதனால விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். தகுந்த அண்டர்ஸ்டாண்ட் சார்ந்த விஷயங்களை நாம பின்பற்ற வேண்டியது ரொம்பவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தின உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்கு இடையே புரிதல்கள் அவசியமானதாக இருக்கு. நண்பர்களோடு நாம ஏதாவது வாக்குவாதங்கள் எல்லாம் வரலாம், அதுல கவனங்கள் அவசியமான இந்த உறவு முறைகளுக்கெல்லாம் நாம ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கு. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தந்தே தீர வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பிசினஸ் சம்பந்தமான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். புதிதாக பிசினஸ் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் வரும். பார்ட்னர்ஷிப் பிசினஸாக மாற்றி அமைக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வெளிநாடு தொடர்பான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. அது போல வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அடர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்துல அமர்வு பெறுவதாக இருக்கிறார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். தேவையில்லாத கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமா இருக்கு. அதனால பேசும் பொழுது நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. வாக்குவாதங்கள், வேறு ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள் இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது.
செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். வரவுக்கு மேல செலவினங்களும் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. ஒரு சிலருக்கு சட்ட ரீதியிலான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதாவது வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வேலை தொடர்பான புதிதான முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய நபர்களுக்கு சிறு சிறு தாமத நிலைகள் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பணியிடங்கள்ல வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. வேலை புரிந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களா இருக்கிறீங்கன்னா கடின உழைப்பாளியா இருப்பீங்க. வேலைகள் இன்றைய தினத்துல கூடுதலானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். சின்ன சின்ன தொந்தரவுகள்னால உடல்நிலையில அசதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. விசாக நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள் சற்று அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருடைய வீடுகள்ல குழந்தை பேறு சார்ந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்றைய தினத்துல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கு. இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் முன்கோப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். அந்த முன்கோபத்தை இந்த உறவுகள் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமானதாக இருக்கு. ஒரு சிலருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த உறவு முறைகளுக்கு உடல்நிலையில சோர்வு நிலைகள், மந்த நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாக நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது மனதளவிலான சிந்தனைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீதி நேர்மை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில நாம ஈடுபடணும், அந்த விஷயங்கள்ல நாம செல்லணும் அப்படிங்கிற சிந்தனைகள் ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை குறித்து தாழ்வு மனப்பான்மைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது.
அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு எடுத்து செய்ய நினைக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். குலதெய்வ வழிபாடுக்கு ஏற்ற தினமாக இன்றைய தினம் இருக்கு. அது போல காவல் தெய்வ வழிபாடுகள் இருக்குது அப்படின்னாலும் அதையும் இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த முயற்சிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த துறைகளுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா சின்ன சின்ன தாமத நிலைகளுக்கு அப்புறமா அதெல்லாம் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இன்றைய தினத்துல இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய அம்மாவிற்குன்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் முன்கோப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு உடல்நிலையில அசதி நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுடைய அம்மாவிற்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கு. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன மந்த நிலைகள், சோர்வு நிலைகள்லாம் வரலாம். அதனால நாமளாவே அதிக ஆர்வம் எடுத்து படிக்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. இன்றைய தினத்துல மூல நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பண்ணை சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். பண்ணை வச்சு நடத்தக்கூடிய எண்ண நிலைகள், முயற்சி நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு சூழல்கள் இருக்கின்றது. பூராட நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வீட்டுல சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக நடக்கும். அதுல உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல சொத்துகள் சார்ந்த எண்ணங்கள், வாகனங்கள் சம்பந்தமான எண்ணங்கள் அதிகமா இருக்கும். புதிதாக வீடு, மனை, வாகனங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சிறு இடையூறுகள், தாமத நிலைகள் இதையெல்லாம் கடந்து இதற்காக முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாசப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்திலேயே அமர்வு பெறுவதாக இருக்கிறார். இன்றைய தினத்துல பார்க்கும் பொழுது உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்கும். நல்ல ஒரு செயல்பாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினம். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்க அதிக முயற்சிகள் செய்வீங்க. சுய முயற்சிகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கு. சின்ன சின்ன தாமத நிலைகளுக்கு அப்புறமா வெற்றி வாய்ப்புகளையும் பெறக்கூடிய சூழல்கள் அதிகமா இருக்கு. அதனால உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினத்துல எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்களுக்கு நீங்க அதிக ஆதரவுகள் தருவீங்க. இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது முன்கோப நிலைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது உடல்நிலையில அசதியான சூழல்கள், சோர்வு சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கடித ரீதியிலான தொடர்புகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது போல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு சூழல்கள் உள்ளது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இடமாற்றம் தொடர்பான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமாக இன்றைய தினத்துல இருக்கும். இடமாற்றம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கக்கூடிய எண்ண நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலர் சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கருமை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்திலேயே அமர்வு பெறுகிறார். இன்றைய தினத்துல வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வருமான நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல உயர்வை தரக்கூடிய தினம். கையிருப்பு பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. ஆனா குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் வரலாம். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். இந்த உறவு முறைகளுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கும். இந்த உறவுகளுக்கு முன்கோப நிலைகள் அதிகமா இருக்கும். உடல்நிலையில சோர்வு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக உள்ளது.
அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல ஆர்வ நிலைகளை காட்ட வேண்டிய சூழல்கள் இருக்கு. படிக்கக்கூடிய விஷயங்கள்ல சின்ன சின்ன தளர்வுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கலாம். அதிக ஆர்வம் எடுத்து படிக்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. சதய நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது முகப்பகுதிகள், கண் மற்றும் வாய் சார்ந்த பகுதிகளில் கவனங்கள் அவசியம். இதுல இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பேசும் பொழுதும் கவனங்கள் அவசியம். முன்கோப நிலைகள்னால தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது விரும்பிய உணவுகளை உண்ணக்கூடிய எண்ண நிலைகள், முயற்சி நிலைகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல ராசியிலேயே சந்திர பகவான் அமர்வு பெறுகிறார். அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதலான முன்கோப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு நபர்களிடமும் பேசும் பொழுது முன்கோப நிலைகளை தவிர்க்க வேண்டியது அவசியமானதா.